வணக்கம், அப்படி சும்மா இருக்கிறீங்களோ? இந்த வாரம் மாலை கதிரண்ட மிதிவடி பகுதியில் நரமுனி எங்கட தமிழ் அரசியல் தரப்புக்கு ஒரு அடி ஒன்று கொடுத்திருக்கிறார். என்ன வந்து பாப்போமே. அவர் எழுதியிருக்கிறத அப்படியே வாசிக்கிறேன் பாருங்க. தேர்தல் அறிவிக்கப்பட்டாலும் அறிவிக்கப்பட்டது, பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் போட்டது பாருங்கோ. வழக்கமாக தேர்தல் என்றா அடி தடியும் வன்முறையுமா தான் இருக்கும். என்னவோ தெரியல, இந்த முறை அப்பட்டமாக இந்த அடிதடியும் பதிவாக இல்லை பாருங்கோ. தேர்தலில் நிற்கிற பிரதானமான ஆள் நரியார் தானே. சத்தம் ஜலார் இல்லாமல் அலுவலை கொண்டு போகிற ஆள். பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற வேலையை கச்சிதமாக செய்வார். அதால கமுக்கமாக காரியத்தை கொண்டு போறார் போல. <laughs> நாங்கள் சங்குதான் ஊதுவமண்டு அளப்பற பண்ணின சாவகச்சேரி கோஷ்டி அங்கே இருந்து அந்தர் பல்டி அடிச்சு டெலிபோன் மணி ஒலிக்க வேணுமென்று சொல்லி கொண்டு போய் நிற்குது. போட்டோவும் எடுத்து போட்டுச்சினம். இதில் வேடிக்கை என்னவென்றால், சங்கு சங்கண்டு ஊதிக்கொண்டு திரிஞ்சவ திடீரென்று கட்சி சஜித்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு முதல் நாள் தாங்கள் ரகசியமாக கட்சிக்கு தெரியாம போய் சஜித்தோட கதைச்ச படத்தை வெளியிட்டு கட்சி முடிவெடுத்ததே தாங்கள் போய் கதைச்சதால தான் என்று செய்தியை கசிய விட்டுச்சினம். நானும் சந்தோஷப்பட்டேன். சிறுபுள்ள வேளாண்மை விளைஞ்சும் வீடு வந்து சேராதுன்றது அந்த காலம். இப்ப பாருங்கோவன் சின்னஞ்சிறுசுகள் கூடி கதைச்சு போய் சந்திச்சதால பழம்பெரும் கட்சியே முடிவெடுக்கிற அளவுக்கு வந்திருக்கண்டு. <laughs> ஆனா அப்படி இல்லையாம் பாருங்கோ. உங்களுக்கும் பெப்பே உங்களோட அப்பனுக்கும் பெப்பே என்று போன எலெக்ஷன் காலத்திலிருந்து அப்பர பிள்ளையா வழி நடத்தின அதே கல்லாநிதி தான் இப்ப பிள்ளையும் கிள்ளி விட்டு கொண்டிருக்குதாம். சங்கண்டு ஒரு பக்கம் கூவிக்கொண்டு மறுபக்கத்தால டெலிபோனில் பேசுகிற தம்புற இப்ப கேஸ் குக்கரில் ரகசியமாக சமைப்போம் கொண்டு வலிக்கிட்டு இருக்கணுமாம். வீட்டில் மகளோட கோபம் மாமியோட நேசம் மாதிரி எனக்கு கொண்டுதான் விளங்கே இல்லை. மக்களை வழி நடத்துகிற பேர் வழிகள் என்று வழிக்கிட்ட இந்த பிரகிருதிகள் எல்லாம் ரோட்டில் போயக்க சங்குக்கு நோட்டீஸ் கொடுக்கினோம். வீட்டுக்குள்ள வந்து நின்று கேஸ் குக்கரில் தான் சமைக்கணும் வண்டினோம். வெளியால கதை கேட்க கட்சி தீர்மானம், கதைக்கிறதுக்கு டெலிபோன் வேணுமென்று இனம். உங்களுக்குள்ளே தெளிவாறு முடிவில்லை. இதில் நீங்கள் சொல்றத நாங்கள் அதான் மக்கள் எப்படி பாருங்க கேட்கறது. சரி, இதுகள் தான் அப்படி தலைகீழா போய் நிற்குதல் பார்த்தால், அறிவு அதாவது புத்திஜீவிகள் யாராவது வழிகாட்டி வினம் என்று பார்த்தால் அவையல் இவைய வெண்டவையா நிற்கணும். எல்லாரும் தாங்கள் தாங்கள் சுய சம்பாத்தியத்தில் கவனமாக இருக்கணும் பாருங்கோ. அன்றைக்கு வீரசிங்கம் மண்டபத்தில் ஜேவிபின்ற கூட்டத்தில் முன்வரிசையில் இருந்து கொண்டு மீடியாக்காரர் வடமடு கேட்க கையால் முகத்தை மறைச்ச பெரிய ஆசிரியர்கள் எல்லாம் சுமந்திரனுக்கு முன்னால தனியார் விடுதியில போய் நின்று ராபோசனம் எடுக்கணும். அது போதாதென்று தியேட்டர்ல போய் வீணை வாசிக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு காத்திருக்கணும். ஆக மொத்தத்தில் சனத்துக்கு சரியானதை சொல்ற நிலைமையில கட்சிகளும் இல்லை, கற்றறிந்தவர்களும் இல்லை. எல்லாற்ற இந்த பலமுக விளையாட்டுகளால திக்கு தெரியாமல் நிற்கிற ஆட்கள் திசை காட்டியத்தான் பாவிக்க வேணும் போல கிடக்கு. ஆனா நான் உண்ட மட்டும் சொல்றேன், வாக்கு என்ற ஆயுதம், வாக்கு என்ற உரிமை, அதை நான் சரியாத்தான் போடுவேன். காலங்காலமா விட்ட பிள்ளைய இனியும் விடன் பாருங்கோ. இந்த முறை நான் சுயமா சிந்திச்சு தான் முடிவெடுக்க போறேன். அப்ப நீங்கள் இப்படி கேட்டிருக்கிறார் மாலைக்கதிர்ன்ற மிதிவடியில நரமுனி. அப்ப உங்களோட பதில் என்னவா இருக்கும்? முடிஞ்சா கொமெண்ட்ல எழுதுங்கோ. சந்திப்போம் என்ன வரட்டு.